ஒஸ்ரிய வீரர் தவறி அடித்த கோலால் பிரான்ஸ்க்கு வாய்த்த முதல் வெற்றி. ஐரோப்பிய கிண்ணத்திற்கான இன்றைய ஒரு குழுநிலை போட்டியில் மிகப் பலமான விறுவிறுப்பான போட்டியில் பிரான்ஸ் அணி ஒஸ்ரிய அணியை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வென்றது. போட்டியின் முதற்பாதி ஆட்டத்தின் போது ஒஸ்ரிய அணியின் போபர் ஆட்டத்தின் முப்பத்தெட்டு நிமிடத்தில் பிரான்ஸ் அணியின் வீரர் கைலியன் எம்பாப்பே அடித்த பந்தை கோல்கம்பத்திற்கு அருகாமையில் நின்று தலையால் தடுக்க முற்பட்ட போது பந்து கோல்கம்பங்களுக்குள் பாய்ந்தது. அதன் பின்னரும் மிகவும் ஆக்ரோஷமாக கோல்களை அடிக்கும் எத்தனிப்போடு இரு அணிகளும் ஆடியிருந்தாலும் நிறைவு வரை எந்த அணியும் அதை எட்ட முடியவில்லை. அதன்படி நிறைவில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பிரான்ஸ் தனது முதல் வெற்றியோடு ஐரோப்பிய கிண்ண தொடரை துவங்கியிருக்கிறது. அதேபோல பெல்ஜியம் மற்றும் ஸ்லோவோக்கியா ஆகிய அணிகள் மோதிய போட்டியில் ஸ்லோவோக்கிய அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு முன்னதாக ருமேனியா மற்றும் உக்ரைன் ஆகிய அணிகள் பங்கு பற்றிய இன்னுமொரு குழுநிலை போட்டியில் ருமேனிய அணி மூன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.